கணேசாய நமக. முருகாசரணம். ரா பகல் அற்ற இடம். உடல், மனம், ஆன்மா என்னும் முப்பரிமாணம் உடையவனே மனிதன். நம் ஆன்மா ஒருபோதும் இறப்பதில்லை. உடல் ஒருபோதும் நிலைப்பதில்லை. நாம் எப்போதாவது நமது சரீரத்தை ஆடையாக நினைத்து அனுபவித்திருக்கின்றோமா? இல்லை, இல்லையே. எப்போதாவது கண்ணை மூடிக்கொண்டு இந்த சரீரத்துக்கு அறுபது வயதாகிறது, எனக்கு என்ன வயதாகிறது என்று யோசித்திருக்கிறோமா? இந்த பௌதீக உடம்பில் இருக்கிற நீ யாரெனில் நான் ஆன்மா, சிற்றணு வடிவனன். மேற்படி அணுகோடி சூரிய பிரகாசமுடையது. லாலாட ஸ்தானம் இருப்பிடம் என்று நாம் யார் என்பதை வள்ளலார் நமக்கு தெரியப்படுத்துகிறார். ஆக நாம் யாரெனில் நாம் உடலல்ல, மனமல்ல, ஆன்மாதான். சமய வாழ்வின் உள்ளார்ந்த முழு ரகசியமும் நாம் ஆன்மா என்பதை உணர்த்துவதே ஆகும். இந்த ஆன்மாவை கண்டடைவதே ஞானமாகும். ஞானம் என்பது இடமும் காலமும் கடந்த நிலையாகும். காலம் என்பது என்ன? கால், அதாவது காற்று. காலமே காலன், அதாவது மரணம். காலம் என்பது நாம் உயிர்ப்புடன் வாழ சுவாசமாகவும் அதனுடன் பயணித்து வரும் மரணமாகவும் இருக்கின்றது. சுவாசம் என்ற காற்றே நம் வாழ்முதலாகிய பொருள். நம் உடல் இப்புவியில் வாழும் காலத்தை சுவாசம்தான் நிர்ணயம் செய்கிறது. நாம் பிறந்த க்ஷணத்தில் தொடங்கிய முதல் சுவாசத்திலிருந்து நமது காலம், ஆயுள், வாழ்நாள் தொடர்ந்து தொடங்கி விடுகிறது. கால சக்கரத்திலிருந்து விடுதலையாக வேண்டும். காலம் என்பது இரவு பகல் சுழற்சி. நமது உடலில் இரவு பகல் என்பது சூரிய சந்திர கலைகளாகிய சுவாசம். ஆகவே தக்க சத்குரு வாயிலாக பிராணாயாமத்தை பயின்று முடிவில் சுவாச கதியை ஒடுக்க வேண்டும். சுவாசம் ஒடுங்கிய இடத்தில்தான் காலம் ஒடுங்கும். காலம் ஒடுங்கினால்தான் ஞானம் உதிக்கும். ராப்பகல் இல்லாவிடத்தே வெண்ணிலாவே நானும் இருக்க எண்ணி வாடுகின்றேன் வெண்ணிலாவே என்கிறார் வள்ளலார். தன்னை அறிவதற்கு ராப்பகலற்ற இடத்தை அடைய வேண்டும் என்கிறார். காலம் ஒடுங்கினால் தன்னை அறியும் ஆத்ம ஞானம் தானே கைவரவாகும். நன்றி.